சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு, நல்ல நேரம் பார்த்து ஆப்ரேஷன் செய்து குழந்தையை பிறக்க வச்சா யோகமுள்ள குழந்தை பிறக்குமா? இது இன்னைக்கு நேரத்தில் இல்லை, பல இதிகாச காலங்களிலிருந்தே இந்த மாதிரி சிந்தனை இருக்குது. ஏன்னா ராவணேஸ்வரனே தன்னுடைய மகனுக்கு மரணமில்லாத வாழ்வு கிடைக்கணுன்றதுக்காக நவகிரகங்களை படிகளாக மாற்றி அது மேலே ஏறி சிம்மாசனத்தில் உட்காந்து ஆட்சி பண்ணி இருந்திருக்காரு. தன்னுடைய கட்டுப்பாட்டு கீழே நவகிரகங்களையும் கொண்டு வந்து அவருக்கு குழந்தை பிறக்கக்கூடிய டயத்தில் எந்த மாதிரி கிரக அமர்வுகள் இருந்தால் நல்ல யோகமுள்ள குழந்தையாகவும் மரணமில்லாத குழந்தையாகவும் பிறக்கும்னு சொல்லி நவகிரகங்களை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுருந்தார். ஆனால் அப்படி பிறக்கப்பட்ட குழந்தைக்கும் மரணம் ஒன்று நிச்சயிக்கப்பட்டிருந்தது. அதுகளுக்கு அதுக்காக நவகிரகங்களுக்குள்ளே சூழ்ச்சி செய்து மாந்தின்ற ஒரு புது கிரகத்தை சனீஸ்வர மகனாக பிறக்க வச்சு அந்த இந்திரஜித் மேகநாதனையும் மரணக்குழியில் தள்ளினது நம்ம இதிகாச கதைகளில் படிச்சிருப்போம். இந்த கதைகளை படித்ததுக்கு அப்புறமும் இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மக்கள் எப்படியாவது யோகமுள்ள குழந்தையை பெற்று எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நல்ல நேரம் பார்த்து நல்ல முகூர்த்தம் பார்த்து குழந்தையை ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கிறாங்க. சரி, இது குறித்த நேரத்தில் ஆப்ரேஷன் பண்ண டயத்துக்கு குறித்த நேரத்தில் குழந்தை பிறக்குதானா அது பிறக்க வைக்க முடியாது நம்மளால். ஏதாவது ஒரு சில காரணங்களால் அது தள்ளி போயிடும்.